Welcome to Apoorvaa's Nalabagam. வீட்டில் இட்லி தோசை மாவு இல்லாத நேரத்தில் இன்ஸ்டண்ட்டாக அருமையான ஒரு ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு நீங்கள் சைட் டிஷ் கூட செய்ய தேவையே இல்லை, அப்படியே சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும், எல்லாருமே விருப்பமாக சாப்பிடுவாங்க. வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் வச்சுட்டு அதில் 1 கப் அளவுக்கு Maida சேர்த்துக்க. நீங்கள் இதுக்கு பதிலாக கோதுமை மாவு சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தோசை மாவை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும், அந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் தண்ணி ஓட சேர்த்துட வேண்டாம். அந்த மாதிரி கலந்து பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை கரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாவு கரைச்சிட்டா மாவை பாருங்கள் இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். இப்போ மாவு இது கரைச்சி ரெடி பண்ணியாச்சு, இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம உள்ளே வைக்கிறதுக்கான ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா அடுப்பில் ஒரு இண்டாலியம் கல்கத்தா கடாய் போட்டு வச்சுருக்கேன்.
இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை,
மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு தாளிக்கிறதுக்கு 1 ஸ்பூன் கடுகு, 1/2 ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு ரெண்டையுமே நல்லா பொரிய விட்டுடலாம். இப்போ கடுகு சீரகம் பொரிஞ்ச பிறகு ஒரு பச்சை மிளகா நல்லா பொடியை கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கிறேன், அதையும் எண்ணெயில் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்போ நமக்கு பச்சை மிளகாவோட காட்டம் இருக்காது. இப்போ பச்சை மிளகா நல்லா ஃப்ரை ஆன பிறகு 2 மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா பொடியை கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கிறேன். இந்த வெங்காயம் நம்ம கண்ணாடி பதத்துக்கு வர்ற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு கேரட் ஒன்று காய் சீவர சீவலில் போட்டு சீவி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். நான் அப்போ பார்த்தீங்கன்னா கேரட் மட்டும் சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா முட்டைக்கோஸ் கூட கொஞ்சமாக பொடியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா பச்சை திரும்ப போக வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ கேரட் வெங்காயம் ரெண்டுமே நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம மாவுக்கு ஏற்கனவே சேர்த்துட்டோம். இந்த ஸ்டஃபிங்க்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அது காரத்துக்கு 1/2 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், நம்ம ஏற்கனவே பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். காரம் சேர்க்கும்போது உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள். இந்த மசாலா பொருள் எல்லாமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் நான் 3 முட்டையை உடச்சி ஊற்றி சேர்த்துக்கிறேன். நான் 3 முட்டை மட்டும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு கொஞ்சம் மசாலா அதிகமாக வேணும்னா நீங்கள் இன்னும் ஒரு முட்டை கூட அதிகப்படுத்தி சேர்த்துக்கலாம். இந்த 1 கப் மாவுக்கு இந்த 3 முட்டைன்றது 4 தோசை நம்ம சுடுறதுக்கு இந்த ஸ்டஃபிங்க்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி மாவு மசாலா எல்லாமே எடுத்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு இந்த முட்டையை நல்லா வேக விட்டுக்கோங்க. இப்போ முட்டை பார்த்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டஃபிங்கை நம்ம கொஞ்சம் லைட்டாக ஆற விட்டு எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ அடுப்பில் ஒரு பேன் போட்டு வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அந்த பேன் ஃபுல்லாகவே அந்த எண்ணெயை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ எண்ணெயை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை ஒரு 1.5 கரண்டி அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நம்ம கரண்டி வச்சு தேய்ச்சி விடக்கூடாது. இந்த மாதிரி நீங்கள் அப்படியே திருப்பி விட்டிங்கன்னா சுழட்டி விடும்போது நமக்கு அப்படியே தோசை ஃபுல்லாகவே நெடுக்கு ஊற்றி வந்துடும். இப்போ இதை அப்படியே ஒரு சைடு வேகட்டும். ஃபுல்லாக நமக்கு கோல்டன் கலரில் வேகக்கூடாது, வெள்ளையாக வரும் பாருங்கள், அந்த அளவுக்கு வெந்து வந்தால் போதும். இப்போ தோசை பார்த்திங்கன்னா வெள்ளையாக வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி வெந்து வந்த பிறகு இன்னொரு சைடு திருப்பி போட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் தோசை முழுமையாக வேகலை. இந்த மாதிரி திருப்பி போட்டுட்டு இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஸ்டஃபிங்கை தோசையில் பாதி அளவுக்கு ஒரு சைடு மட்டும் அந்த ஸ்டஃபிங்கை வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஸ்டஃபிங் நிறைய இருந்தால் பிடிக்கும்னா நீங்கள் அதிகமாக கூட வச்சுக்கலாம். இப்போ அதை வச்சுட்டு பாதி தோசை இருக்குது பாருங்கள், மீதம் உள்ளதை அது மேலே போட்டுட்டு நம்ம அப்படியே அந்த தோசை கரண்டி வச்சு அழுத்தி விட்டிங்கன்னா ஒட்டிடும். நம்ம முழுசாக வேக விட்டுட்டோம்னா அந்த தோசை ஒட்டாத மாதிரி அரை வேக்காடு இருக்கும்போது நம்ம திருப்பி போட்டுட்டு ஒட்டி விட்டோம்னாக்கா நமக்கு நல்லா ஒட்டி பிடிச்சிக்கும். இது மேலே கொஞ்சம் லைட்டாக எண்ணெயை தடவி விட்டுட்டு திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டுட்டு அதுலேயுமே லைட்டாக எண்ணெய் தடவிட்டு ரெண்டு சைடும் கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு முறை திருப்பி போட்டு திருப்பி போட்டு சுட்டிங்கன்னா நல்லா கோல்டன் கலரில் மேலே நல்லா கிறிஸ்பியாக ஓரங்களில் மேலே எல்லாமே நல்லா வெந்து வந்துடும். சாப்பிட்றதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ரெண்டு சைடுமே நல்லா கோல்டன் கலரில் வெந்து வந்துருச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இட்லி தோசைக்கே மாவு இல்லாத நேரத்தில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சுலபமாக அதே சமயத்தில் குயிக்காகவும் வேலை முடிஞ்சிடும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அபூர்வாஸ் நலபாகத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.